எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
பார்த்தலும் இருத்தலும். அனைத்து கருத்து கண்ணோட்ட மாற்றங்களும் உடனடியானவையாக இருக்க வேண்டும் என்பதில்லை. பாதாள ரயிலில் எனக்கு உடனடி உள்நோக்கு கிடைத்தது. அதே சமயம் நானும் என் மனைவி சாண்ட்ராவும் எங்கள் மகனின் விஷயத்தில் அனுபவித்த கண்ணோட்ட மாற்றம் மெதுவான, கடினமான, நிதானமான ஒன்றாக இருந்தது. அவனை நாங்கள் முதலில் அணுகிய விதம் ஆளுமை நெறிமுறையில் பல வருடங்களாக எங்களுக்கு கிடைத்த அனுபவத்தின் விளைவுதான். பெற்றோர்கள் என்ற முறையில் எங்களுடைய சொந்த வெற்றியை பற்றியும் எங்கள் குழந்தைகளின் வெற்றிக்கு நாங்கள் வரையறுத்து வைத்திருந்த அளவீட்டை பற்றியும் நாங்கள் கொண்டிருந்த ஆழமான கண்ணோட்டங்களின் விளைவுதான் அது. நாங்கள் எங்களுடைய அந்த அடிப்படை கண்ணோட்டங்களை மாற்றி விஷயங்களை வேறு விதமாக பார்க்க தொடங்கிய போதுதான் எங்களிடத்திலும் சூழ்நிலைகளிடத்திலும் பெரும் மாற்றங்களை எங்களால் உருவாக்க முடிந்தது. எங்கள் மகனை வேறு விதமாக பார்ப்பதற்கும் சாண்ட்ராவும் நானும் வேறு விதமாக இருக்க வேண்டியிருந்தது. நாங்கள் எங்களுடைய சொந்த குணநலன்களை வளர்த்தெடுப்பதில் நேரத்தை முதலீடு செய்த போது எங்களிடம் ஒரு புதிய கண்ணோட்டம் உருவாகியது. கருத்து கண்ணோட்டங்கள் குணநலன்களிலிருந்து பிரிக்கப்பட முடியாதவை. மனித பரிமாணத்தில் இருத்தல் என்பது பார்த்தலாகும். நாம் எதை பார்க்கிறோம் என்பது நாம் எத்தகையவராக இருக்கிறோம் என்பதோடு அதிக தொடர்பு கொண்டது. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளாமல் நம்முடைய கண்ணோட்டத்தில் பெருமளவு மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்த முடியாது. அதே போல நம்முடைய பார்வையை மாற்றாமல் நம்மை நம்மால் பெருமளவுக்கு மாற்ற முடியாது. நியூயார்க் நகரின் பாதாள ரயிலில் அன்றொரு நாள் காலையில் எனக்கு கிடைத்த உடனடி கருத்து கண்ணோட்ட மாற்றத்தில் கூட என் பார்வையில் ஏற்பட்ட மாற்றம் என்னுடைய அடிப்படை குணநலனின் விளைவுதான். உண்மையான சூழ்நிலையை புரிந்து கொண்டும் கூட தன் மனைவியின் மரணத்தால் வருந்தி கொண்டிருக்கும் அந்த நபரின் அருகில் வெறுமனே ஒரு லேசான மன வருத்தம் அல்லது குற்ற உணர்ச்சியுடன் ஒரு தர்ம சங்கடமான அமைதியில் தொடர்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் இவ்வுலகில் இருக்கிறார்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதே போல் அந்நபருக்கு ஏதாவது ஒரு ஆழமான பிரச்சனை உள்ளது என்பதை கண்டுகொண்டு அவருக்கு சூழ்நிலையை புரிந்து கொண்டு நான் உதவுவதற்கு முன்பாக அவருக்கு உதவ முன்வருகின்ற மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுகின்ற மக்களும் இருக்கிறார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். கருத்து கண்ணோட்டங்கள் சக்தி வாய்ந்தவை. ஏனெனில் நாம் இவ்வுலகத்தை எந்த லென்ஸின் ஊடாக பார்க்கிறோமோ அந்த லென்ஸை அவைதான் உருவாக்குகின்றன. ஒரு கண்ணோட்ட மாற்றம் உடனடியானதாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு மெதுவான நிதானமான செயல்முறையாக இருந்தாலும் சரி, அந்த மாற்றத்தின் சக்தி தான் ஒரு மாபெரும் புனர் நிர்மாணத்திற்கு தேவையான இன்றியமையாத சக்தியாகும். கொள்கையை மையமாக கொண்ட கருத்து கண்ணோட்டம்.
மனித ஆற்றலை கட்டுப்படுத்துகின்ற கொள்கைகள் உள்ளன என்ற அடிப்படை யோசனையை தழுவிய குணநல நெறிமுறை அமைந்துள்ளது. பௌதீக பரிமாணத்தில் புவியீர்ப்பு விதி போன்ற உண்மையான மாறாத விவாதத்திற்கு இடமின்றி ஒப்புக்கொள்ளப்படுகின்ற விதிகள் இருப்பதைப் போல மனித பரிமாணத்திலும் சில இயற்கை விதிகள் உள்ளன. மனித ஆற்றலை கட்டுப்படுத்துகின்ற கொள்கைகள் இவைதாம். இக்கொள்கைகளின் யதார்த்தமும் தாக்கமும் இன்னொரு கருத்து கண்ணோட்ட மாற்ற அனுபவத்தின் மூலம் விளக்கப்படுகிறது. கப்பற்படை கழகத்தின் ப்ரொசீடிங்ஸ் என்ற இதழில் பிராங்க் கூச் அந்த அனுபவத்தை பற்றி கூறுகிறார். பயிற்சி பிரிவை சேர்ந்த 2 போர்க்கப்பல்கள் கடலில் பல நாட்களாக பயிற்சியில் ஈடுபட்டிருந்தன. ஒரு நாள் வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. முன்னடத்தி சென்ற போர்க்கப்பலில் நான் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். இரவில் கப்பலின் பாலத்தின் மீது நின்றபடி நான் கண்காணித்து கொண்டிருந்தேன். மூடு பனியின் காரணமாக குறைவான தூரத்தில் இருந்தவற்றை மட்டுமே பார்க்க முடிந்ததால் எங்களுடைய கப்பலின் தலைவரும் பாலத்தில் எங்களுடன் சேர்ந்து நின்று கொண்டு அனைத்து நடவடிக்கைகள் மீது கவனம் செலுத்தி கொண்டிருந்தார். நன்றாக இருட்டிய சிறிய நேரத்தில் பாலத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு கப்பற்படை வீரர் வலது பக்கத்தில் இருந்து வெளிச்சம் வருகிறது என்று அறிவித்தார். அது நகர்ந்து கொண்டிருக்கிறதா அல்லது நிலையாக இருக்கிறதா என்று கப்பல் படை தலைவர் கேட்டார். அதற்கு அந்த வீரர் நிலையாக இருக்கிறது என்று பதிலளித்தார். அப்படியென்றால் அந்த கப்பலுடன் பயங்கரமான மோதல் ஏற்படக்கூடிய ஒரு பாதையில் எங்கள் கப்பல் சென்று கொண்டிருந்தது என்று அர்த்தம். எங்கள் தலைவர் எங்கள் கப்பலின் சமிகையாளரை அழைத்து, உங்கள் கப்பலுடன் மோதக்கூடிய ஒரு பாதையில் எங்கள் கப்பல் வந்து கொண்டிருக்கிறது, 20 டிகிரி பாதை மாறி செல்லவும் என்று அந்த கப்பலுக்கு சமிகை அனுப்புங்கள் என்று கட்டளையிட்டார். நீங்கள் 20 டிகிரி பாதை மாறி செல்லுமாறு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்று அவர்களிடம் பதில் சமிக்கை வந்தது. நான் இக்கப்பலின் தலைவன், உடனடியாக 20 டிகிரி பாதை மாறி செல்லவும் என்று சமிக்கை அனுப்புங்கள் என்று எங்கள் தலைவர் உத்தரவிட்டார். நானும் ஒரு கடற்படை வீரன் தான், 20 டிகிரி பாதை மாறி செல்வது உங்களுக்கு நல்லது என்று பதில் வந்தது. அதற்குள் எங்கள் தலைவருக்கு கோபம் தலைக்கேறி இருந்தது. நான் ஒரு போர்க்கப்பல், 20 டிகிரி பாதை மாறி செல்லவும் என்று சமிக்கை அனுப்புங்கள் என்று அவர் கத்தினார். நான் ஒரு கலங்கரை விளக்கம் என்று மின்னல் வேகத்தில் பதில் வந்தது. நாங்கள் எங்கள் பாதையை மாற்றினோம். அந்த கப்பற்படை தலைவரும் அந்த நிகழ்வை படித்த நாம் அனைவரும் அனுபவித்த கருத்து கண்ணோட்ட மாற்றம் சூழ்நிலையை முற்றிலுமாக வேறொரு கோணத்தில் நிலைநிறுத்துகிறது. மட்டுப்படுத்தப்பட்ட நம்முடைய கண்ணோட்டம் ஒரு யதார்த்தத்தை மிஞ்சி நின்றதை நம்மால் காண முடிகிறது. மூடு பனியில் பயணித்த அந்த தலைவருக்கு இருந்தது போல நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இக்கட்டான ஒரு யதார்த்தம் அது. கொள்கைகள் கலங்கரை விளக்கங்களை போன்றவை, மீறப்பட முடியாத இயற்கை விதிகள் அவை. The ten commandments என்ற தன்னுடைய பிரம்மாண்டமான திரைப்படத்தில் உள்ளடங்கியிருந்த கொள்கைகளை பற்றி சிசில் பி டெமிலி இவ்வாறு கூறினார்.
விதிகளை உடைப்பது நமக்கு சாத்தியமற்றது. விதிகளுக்கு எதிராக சென்றால் நம்முடைய எலும்புகள் மட்டுமே உடைந்து நொறுங்கும். தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கையையும் கருத்து பரிமாற்றங்களையும் தங்களுடைய அனுபவங்கள் மற்றும் தாங்கள் பக்குவப்படுத்தப்பட்ட விதத்திலிருந்து வெளிவருகின்ற கண்ணோட்டங்கள் அல்லது வரைபடங்களின் அடிப்படையில் பார்த்தால் கூட இந்த வரைபடங்கள் பிராந்தியம் அல்ல, அவை ஓர் அகவயமான யதார்த்தம் மட்டுமே. அதாவது அந்த பிராந்தியத்தை விவரிப்பதற்கான ஒரு முயற்சி மட்டுமே, பாரபட்சமற்ற யதார்த்தம். அல்லது பிராந்தியம் என்பது மனித வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கட்டுப்படுத்துகின்ற கலங்கரை விளக்க கொள்கைகளால் ஆனது. வரலாறு நெடுகிலும் நாகரிகமான சமுதாயத்துடன் பின்னி பிணைந்துள்ள இயற்கை விதிகள் இவை. தொடர்ந்து நீடித்து நிலைத்திருக்கின்ற, செழிப்பாக திகழ்ந்து வருகின்ற குடும்பங்கள் மற்றும் பிற அமைப்புகளின் வேர்களாக விளங்குவது இக்கொள்கைகள்தான். நம்முடைய மனரீதியான வரைபடங்கள் எவ்வளவு துல்லியமாக பிராந்தியத்தை விவரிக்கின்றன என்பது அதன் இருத்தலை எந்த விதத்திலும் மாற்றப்போவதில்லை. ஆழ்ந்து சிந்திக்கின்ற சமுதாய வரலாற்றின் சுழற்சிகளை ஆய்வு செய்கின்ற எவர் ஒருவருக்கும் இக்கொள்கைகள் அல்லது இயற்கை விதிகளின் யதார்த்தம் வெளிப்படையாக தெரிகிறது. இக்கொள்கைகள் மீண்டும் மீண்டும் தலை தூக்குகின்றன. ஒரு சமுதாயத்தில் உள்ள மக்கள் இக்கொள்கைகளை எந்த அளவுக்கு அங்கீகரித்து அவற்றுடன் இணக்கமாக வாழுகின்றனர் என்பது அவர்கள் பிழைத்திருப்பதற்கும் நிலைத்திருப்பதற்கும் உதவும் அல்லது அவர்களுடைய அழிவிற்கும் சிதைவிற்கும் வழிவகுக்கும். நான் இங்கு குறிப்பிடுகின்ற கொள்கைகள் இலைமறை காய் போன்ற புதிரான அல்லது மத ரீதியான யோசனைகள் அல்ல. இப்புத்தகத்தில் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள கொள்கைகளில் ஒன்று கூட என் மதம் உட்பட எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தின் தனித்துவமான கொள்கை அல்ல. இக்கொள்கையின் அனைத்தும் காலங்காலமாக நீடித்து நிலைத்து வந்துள்ள முக்கியமான மதங்கள், சமுதாய தத்துவங்கள், நெறிமுறைகள் ஆகியவற்றின் ஒரு பகுதியாகும். இவற்றுக்கு விளக்கம் தேவையில்லை. இவற்றின் மதிப்பை எந்த ஒரு தனி நபராலும் எளிதில் பரிசோதித்து பார்க்க முடியும். இக்கொள்கைகள் கிட்டத்தட்ட மனித இருத்தலின் ஒரு பகுதியாகவும், மனித விழிப்புணர்வின் ஒரு பகுதியாகவும், மனித மனசாட்சியின் ஒரு பகுதியாகவும் இருப்பது போல தோன்றுகிறது. இவை எல்லா மனிதர்களிடத்திலும் குடிக்கொண்டிருப்பது போல தோன்றுகிறது. சமுதாய ரீதியாக அவர்கள் எப்படி பக்குவப்படுத்தப்பட்டிருந்தாலும் சரி, அவர்களுடைய சமுதாய சார்பு எப்படி இருந்தாலும் சரி, சமயங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவை வெளியே தெரியாமல் இருக்கக்கூடும். எடுத்துக்காட்டாக நியாயம் என்ற ஒரு கொள்கையை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய ஒட்டுமொத்த சமத்துவம் மற்றும் நீதி கோட்பாடுகள் இதிலிருந்துதான் உருவாக்கப்பட்டுள்ளன. தாங்கள் வளர்ந்த விதம் எப்படி இருந்தாலும் சரி, நியாயம் குறித்த யோசனை சிறு குழந்தைகளிடத்தில் குடிக்கொண்டுள்ளது. நியாயம் எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது, எவ்வாறு எட்டப்படுகிறது என்பதில் பெரும் வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் நியாயத்தை பற்றிய விழிப்புணர்வு உலகளாவிய ஒன்று. நாணயமும் நேர்மையும் நான் குறிப்பிட்டுள்ள வேறு ஒரு கொள்கைகளாகும். இவை இரண்டும் நம்பிக்கையின் அடித்தளமாக விளங்குகின்றன. ஒத்துழைப்பிற்கும் நீண்டகால தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உறவுகளின் மேம்பாட்டிற்கும் இவை மிகவும் இன்றியமையாதவையாகும்.
இன்னொரு கொள்கை கண்ணியம். அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தின் அடிப்படை கோட்பாடு இந்த விழுமியத்தை குறிப்பிடுகிறது. இந்த உண்மைகள் வெளிப்படையானவை என்று நாங்கள் கருதுகிறோம். மக்கள் அனைவரும் சமமானவர்களாகவே படைக்கப்பட்டுள்ளனர். மறுக்கப்பட முடியாத சில குறிப்பிட்ட உரிமைகளை இவர்களை படைத்தவர் இவர்களுக்கு வழங்கியுள்ளார். வாழ்க்கை, விடுதலை, மகிழ்ச்சிக்கான தேடல் ஆகியவை இவற்றில் சில உரிமைகளாகும். சேவை என்பது இன்னொரு கொள்கை. ஒரு பங்களிப்பை வழங்குவதை பற்றியது அது. இன்னொரு கொள்கை தரம் அல்லது மேன்மை. ஆற்றல் என்ற ஒரு கொள்கையும் உள்ளது. நாம் வளரக்கூடியவர்கள். நம்மால் அதிகப்படியான ஆற்றல்களை உருவாக்கி விடுவிக்க முடியும், அதிகப்படியான திறமைகளை வளர்த்தெடுக்க முடியும் என்ற யோசனை இது. ஆற்றல் கொள்கையோடு மிக உயர்ந்த தொடர்பு கொண்ட கொள்கை வளர்ச்சி கொள்கை. வளர்ச்சி என்பது பொறுமை, பராமரிப்பு, ஊக்குவிப்பு ஆகிய கொள்கைகளின் துணையுடன் ஆற்றலை விடுவித்து திறமைகளை உருவாக்குகின்ற ஒரு செயல்முறையாகும். கொள்கைகள் என்பவை நடைமுறை செயல்பாடுகள் அல்ல. நடைமுறை செயல்பாடு என்பது ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கை அல்லது செயலை குறிக்கும். ஒரு சூழலில் பயனளிக்கக்கூடிய ஒரு நடைமுறை செயல்பாடு இன்னொரு சூழலில் பயனளிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தங்களுடைய முதல் குழந்தையை வளர்த்தது போலவே தங்களுடைய இரண்டாவது குழந்தையும் வளர்க்க முயற்சித்துள்ள பெற்றோர்கள் இதற்கு சான்று பகர்வர். நடைமுறை செயல்பாடுகள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறுபவை. ஆனால் கொள்கைகள் என்பவை உலகளாவிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஆழமான அடிப்படை உண்மைகளாகும். தனிநபர்கள், திருமண உறவுகள், குடும்பங்கள், அனைத்து விதமான தனியார் நிறுவனங்கள் மற்றும் பொது நிறுவனங்களுக்கும் இவை பொருந்தும். இந்த உண்மைகள் பழக்கங்களுக்குள் ஐக்கியப்படுத்தப்படும் போது வெவ்வேறு சூழ்நிலைகளை கையாளுவதற்கான பல்வேறு வகையான நடைமுறை செயல்பாடுகளை உருவாக்க மக்களுக்கு இவை சக்தியளிக்கின்றன. கொள்கைகள் என்பவை விழுமியங்கள் அல்ல. கொள்ளை கூட்டம் ஒன்றில் இருப்பவர்களுக்கு இடையேயும் விழுமியங்கள் இருக்கும். ஆனால் அவை நாம் இங்கு பேசிக் கொண்டிருக்கும் அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானவை. கொள்கைகள்தாம் பிராந்தியம், விழுமியங்கள்தாம் வரைபடங்கள். சரியான கொள்கைகளை நாம் மதிக்கும் பொழுது உண்மை நம் வசம் இருக்கும். விஷயங்களை உள்ளது உள்ளபடியே நாம் தெரிந்து கொள்வோம். கொள்கைகள் என்பவை மனித நடத்தைக்கான வழிகாட்டுதல்கள். அவற்றுக்கு நீடித்த நிரந்தரமான மதிப்பு எப்போதுமே இருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவை அடிப்படையானவை, விவாதத்திற்கு அப்பாற்பட்டவை. ஏனெனில் அவற்றுக்கு விளக்கம் தேவையில்லை. அவை வெளிப்படையானவை. கொள்கைகளின் இந்த வெளிப்படையான இயல்பை விரைவாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வழி அவற்றுக்கு நேரெதிரானவற்றை கடைபிடித்து ஒரு பயனற்ற வாழ்க்கையை வாழ முயற்சிப்பதில் உள்ள அபத்தத்தை உணர்ந்து கொள்வதுதான். நியாயமின்மை, வஞ்சனை, சிறுமைத்தனம், பயனின்மை, மேன்மையின்மை, சீர்குலைவு போன்ற நிரந்தரமான மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்குமான திடமான அடித்தளம் என்று யாரும் கூற மாட்டார்கள்.
இக்கொள்கைகள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றன அல்லது அடையப்படுகின்றன என்பது பற்றி மக்கள் விவாதிக்கக்கூடும். ஆனாலும் இவை யாவும் யதார்த்தத்தில் நிலவுகின்றன என்பது குறித்த ஒரு உள்ளார்ந்த விழிப்புணர்வு மக்களிடையே இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய வரைபடங்கள் அல்லது கண்ணோட்டங்கள் இக்கொள்கைகளுடன் எவ்வளவு தூரம் நெருக்கமாக ஒத்திசைந்து இருக்கின்றனவோ அவை அவ்வளவு தூரம் துல்லியமாகவும் பயனளிப்பவையாகவும் இருக்கும். நம்முடைய மனப்போக்குகளையும் நடத்தையும் மாற்றுவதில் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் விட சரியான வரைபடங்கள் நம்முடைய தனிப்பட்ட ஆற்றல் மீதும் பிறருடனான உறவுகள் மீதும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வளர்ச்சி மற்றும் மாற்றம் குறித்த கொள்கைகள். உழைப்பு, வளர்ச்சி ஆகிய இயற்கை செயல்முறைகள் எதையும் கடைபிடிக்காமலேயே தரமான வாழ்க்கை கைவர பெறுவதற்கும் தனிப்பட்ட ஆற்றலை அடைவதற்கும் மற்றவர்களுடன் வளமான ஆழமான உறவுகளை ஏற்படுத்தி கொள்வதற்கும் ஒரு சுலபமான விரைவான வழி உள்ளது என்பதை ஆளுமை நெறிமுறையின் முழக்கமாகும். இந்த முழக்கம் அனைவரையும் கவர்ந்திழுக்கிறது. சரக்கு ஏதுமற்ற ஒரு வெற்று குறிக்கோள் இது. உழைக்காமலேயே செல்வம் என்ற வாக்குறுதியை அள்ளி வழங்குகின்ற விரைவில் பணக்காரராகுங்கள் என்ற திட்டம் இது. இத்திட்டம் வெற்றி பெறுவது போல கூட சில சமயங்களில் தோன்றக்கூடும். ஆளுமை நெறிமுறை மாயையானது, பிறரை ஏமாற்றுவது, இதன் உத்திகளையும் உடனடி தீர்வுகளையும் பயன்படுத்தி உயர்தர விளைவுகளை பெற முயற்சிப்பது. டெட்ராய்ட் நகரின் வரைபடத்தை கொண்டு சிக்காகோ நகரில் ஏதோ ஒரு இடத்திற்கு செல்ல முயற்சிப்பதை போன்றது. ஆளுமை நெறிமுறையின் மூலத்தையும் பலன்களையும் நுணுக்கமாக ஆய்வு செய்த எரிக் பிராம் இவ்வாறு கூறியுள்ளார். தன்னை பற்றி அறிந்திருக்காத அல்லது புரிந்திருக்காத ஒரு இயந்திரத்தைப் போல நடந்து கொள்ளுகின்ற ஒரு தனிநபரை இன்று நாம் எதிர்கொள்கிறோம். தான் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டுமோ அந்த நபரை பற்றி மட்டுமே அவருக்கு தெரிந்திருக்கிறது. அவருடைய அர்த்தமற்ற பேச்சு அறிவார்ந்த உரையாடல்களின் இடத்தை பிடித்து கொண்டு விட்டது. அவருடைய செயற்கை புன்னகை உண்மையான சிரிப்பின் இடத்தை பிடித்து கொண்டு விட்டது. அவருடைய மந்தமான மனத்தளர்ச்சி உண்மையான வேதனையின் இடத்தை பிடித்து கொண்டு விட்டது. இந்த தனிநபரை பற்றி இரண்டு விஷயங்களை கூறலாம். ஒன்று, அவர் இயல்புத்தன்மை மற்றும் தனித்துவம் இல்லாமையால் துன்புறுகிறார். அதே நேரத்தில் இப்புவியில் நடைபோடும் நம்மை போன்ற கோடிக்கணக்கான நபர்களிடமிருந்து அவர் வேறுபட்டிருக்கவில்லை என்றும் அவரை பற்றி கூறலாம். வாழ்வின் வளர்ச்சிக்கு பல்வேறு வரிசை நிலைகள் உள்ளன. ஒரு குழந்தை முதலில் குப்புற விழுவதற்கும் பிறகு தவழுவதற்கும் எழுந்து உட்காருவதற்கும் நடப்பதற்கும் ஓடுவதற்கும் கற்றுக்கொள்கிறது. இந்த ஒவ்வொரு அடியும் முக்கியமானது. ஒவ்வொன்றுக்கும் நேரம் பிடிக்கும். எந்த ஓர் அடியையும் தவிர்த்துவிட்டு போக முடியாது. இது வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சியின் அனைத்து பகுதிகளிலும் உண்மை. அது பியானோ வாசிக்க கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது உடன் பணிபுரியும் ஒரு நபருடன் திறமையாக கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்வதாக இருந்தாலும் சரி, தனிநபர்கள், குடும்பங்கள், திருமண உறவுகள் மற்றும் நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும். இது ஒரு செயல்முறை. பௌதீக விஷயங்களில் செயல்முறை என்னும் இக்கோட்பாட்டை நாம் அறிந்து ஏற்றுக்கொண்டுள்ளோம். ஆனால் உணர்ச்சி ரீதியான பகுதிகளிலும் மனித உறவுகளிலும் தனிப்பட்ட குணநலன் போன்ற விஷயங்களிலும் இது அவ்வளவு பரவலாக இல்லை.
பரவலாக இல்லை என்பதோடு அதிக சிரமமான ஒன்றாகவும் இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டால் கூட அதை ஏற்றுக்கொள்ளுவதும் அதனோடு ஒத்திசைவாக வாழ்வதும் அதைவிட கடினமாகவும் அவ்வளவு பிரபலமின்றியும் உள்ளது. இதன் விளைவாக நேரத்தையும் முயற்சியையும் மிச்சப்படுத்துவதற்காக சில இன்றியமையாத அம்சங்களில் சிலவற்றை தவிர்த்துவிட்டு சென்றாலும் கூட நமக்கு விருப்பமான விளைவுகளை நம்மால் பெற முடியும் என்ற எதிர்பார்ப்பில் சில சமயங்களில் நாம் ஒரு குறுக்கு வழியை தேடுகிறோம். ஆனால் நம்முடைய வளர்ச்சியில் உள்ள ஓர் இயற்கை செயல்முறையில் ஒரு குறுக்கு வழியை நாம் முயற்சிக்கும் போது என்ன நிகழ்கிறது? நீங்கள் ஒரு சராசரி டென்னிஸ் வீரராக இருந்தும் மற்றவர்களின் நன்மதிப்பை பெறுவதற்காக ஒரு உயர்ந்த நிலையில் விளையாடுவதென்று தீர்மானித்தால் என்ன நிகழும்? ஒரு தொழில்முறை விளையாட்டு வீரருடன் திறமையாக போட்டியிடுவதற்கு நேர்மறை சிந்தனை மட்டுமே போதுமா? நீங்கள் தற்போதுதான் பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டிருப்பதாக வைத்துக்கொள்வோம். ஒரு பெரிய அரங்கில் ஒரு இசை நிகழ்ச்சியில் உங்களால் பியானோ வாசிக்க முடியும் என்று நீங்கள் உங்கள் நண்பர்களை நம்ப வைத்தால் என்ன விளையும்? இக்கேள்விகளுக்கான விடைகள் வெளிப்படையானவை. இந்த வளர்ச்சி செயல்முறையை உங்களால் மீற முடியாது, புறக்கணிக்க முடியாது. இதில் ஒரு குறுக்கு வழியை புகுத்த முடியாது. அது இயற்கைக்கு புறம்பானது. அப்படிப்பட்ட ஒரு குறுக்கு வழியை தேட முயற்சிப்பது ஏமாற்றத்திற்கும் விரக்திக்கும் தான் வழிவகுக்கும். 10 நிலைகளை கொண்ட ஒரு அளவீட்டில் ஏதோ ஒரு துறையில் நாம் 2ஆம் நிலையில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதில் நான் 5ஆம் நிலைக்கு செல்ல விரும்பினால் முதலில் நான் 3ஆம் நிலையை நோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும். 1000 மைல் தூரத்தை உள்ளடக்கிய ஒரு பயணம் முதலடியில் இருந்துதான் தொடங்குகிறது என்ற கூற்றை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதோடு நம்மால் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு அடியை மட்டுமே எடுத்து வைக்க முடியும். நீங்கள் தற்போது எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை ஒரு கேள்வியின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய அறியாமையை வெளிப்படுத்துவதன் மூலமாகவோ ஒரு ஆசிரியருக்கு நீங்கள் தெரியப்படுத்தாவிட்டால் நீங்கள் கற்றுக்கொள்ளவும் மாட்டீர்கள், வளரவும் மாட்டீர்கள். நெடுங்காலம் உங்களால் பாசாங்கு செய்ய முடியாது. ஏனெனில் இறுதியில் உங்கள் நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். கல்வியை பொறுத்தவரை அறியாமையை ஒத்துக்கொள்ளுவது ஒருவர் எடுத்து வைக்க வேண்டிய முதல் அடியாகும். ஒரு விஷயம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்னுடைய நண்பர் ஒருவருடைய 2 மகள்கள் தங்களுடைய தந்தையின் கடுமையையும் புரிதலின்மையும் பற்றி குறை கூறிக்கொண்டு கண்ணீருடன் என்னிடம் வந்தனர். அவர்கள் இருவரும் இளம் பெண்கள். விளைவுகளை பற்றிய பயத்தால் அவர்கள் தங்கள் பெற்றோர்களிடம் இதை பற்றி மனம் திறந்து பேசுவதற்கு பயந்தனர். ஆனாலும் அவர்களுக்கு அவர்களுடைய பெற்றோரின் அன்பும் புரிதலும் வழிகாட்டுதலும் அதிகமாக தேவைப்பட்டன. நான் என் நண்பருடன் பேசியதில் உண்மை நிலவரம் அவருக்கு நன்றாக தெரிந்திருந்ததை நான் அறிந்து கொண்டேன். தான் அதிகமாக கோவப்படுவதை அவர் ஒப்புக்கொண்டாலும் அதற்கு பொறுப்பேற்கவும் தன்னுடைய உணர்ச்சி ரீதியான வளர்ச்சி மிக குறைந்த நிலையில் இருந்ததை நேர்மையாக ஒத்துக்கொள்ளவும் அவர் மறுத்தார். மாற்றத்தை நோக்கி முதலடியை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு பெரியதாக இருந்தது அவருடைய தலைகணம்.
நாம் நம்முடைய வாழ்க்கை துணைவருடனும் நம்முடைய குழந்தைகள், நண்பர்கள் அல்லது சக ஊழியர்களுடனும் சிறந்த உறவை வளர்த்து கொள்வதற்கு முதலில் காது கொடுத்து கேட்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மன வலிமை தேவை. காது கொடுத்து கேட்பது என்பது பொறுமை, திறந்த மனம், புரிந்து கொள்வதற்கான விருப்பம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. சிறப்பாக பக்குவமடைந்துள்ள பண்பு நலன்கள் இவை. டென்னிஸ் விளையாட்டிலும் பியானோ வாசிப்பிலும் நாம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம் என்பது வெளிப்படையாக தெரிந்துவிடும். ஏனெனில் இவற்றில் நம்மால் நடிக்கவே முடியாது. ஆனால் குணநலன்களின் வளர்ச்சியிலும் உணர்ச்சி ரீதியான வளர்ச்சியிலும் இது அவ்வளவு வெளிப்படையாக தெரிவதில்லை. ஓர் அந்நியரிடமோ அல்லது சக கூட்டாளியிடமோ நம்மால் பாசாங்கு செய்ய முடியும். சிறிது காலம் அவ்வாறு நம்மால் சமாளிக்கவும் முடியும். குறைந்தபட்சம் பொது இடங்களில் நம்மையே கூட நாம் ஏமாற்றிக் கொள்ளக்கூடும். ஆனாலும் உள்ளுக்குள் நாம் உண்மையிலேயே எப்படிப்பட்டவராக இருக்கிறோம் என்ற உண்மையை நம்மில் பெரும்பாலானோர் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். அதோடு நம்முடன் வாழுகின்றவர்கள் மற்றும் நம்முடன் பணியாற்றுபவர்கள் பலருக்கும் அந்த உண்மை தெரிந்திருக்கும். வியாபார உலகில் வளர்ச்சியின் இந்த இயற்கை செயல்முறையில் குறுக்கு வழியில் செல்ல முயற்சிப்பதால் ஏற்படும் விளைவுகளை நான் பார்த்திருக்கிறேன். மேம்பட்ட உற்பத்தி திறன், தரம், ஊழியர்களிடையே உற்சாகம், வாடிக்கையாளர் சேவை ஆகியவை உள்ளடக்கிய ஒரு புதிய கலாச்சாரத்தை வியாபார உலகின் நிர்வாக உயரதிகாரிகள் தங்களுடைய வலிமையான உரைகள் மூலமாகவும் வெளிப்புற தலையீடுகள், பிற நிறுவனங்களுடனான சேர்க்கைகள், சுமூகமான அல்லது ஆதிக்க போக்குடன் கூடிய கையகப்படுத்துதல்கள் ஆகியவற்றின் மூலமாகவும் வாங்க முற்படுகின்றனர். ஆனால் சூழ்ச்சிகரமான இப்படிப்பட்ட வேலைகளால் மக்களிடையே உருவாகின்ற நம்பிக்கை குறைவை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. இந்த வழிமுறைகள் வேலை செய்யாத போது மக்களிடையே உயர்ந்த அளவிலான நம்பிக்கையை வளர்த்தெடுக்க தேவையான இயற்கை கொள்கைகளையும் செயல்முறைகளையும் புறக்கணித்துவிட்டு அவர்கள் பிற ஆளுமை நெறிமுறை உத்திகளை தேர்ந்தெடுக்கின்றனர். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு தந்தையாக நானே இக்கொள்கையை மீறியிருந்தேன். ஒரு நாள் என் இளைய மகளின் 3வது பிறந்த நாள் விழாவை எங்கள் வீட்டில் வைத்து கொண்டாடி கொண்டிருந்தோம். அப்போது அவள் எங்கள் வீட்டின் முன்னறையில் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு தனக்கு வந்த பரிசு பொருட்கள் அனைத்தையும் இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தாள். மற்ற குழந்தைகள் அவற்றை வைத்து விளையாட அவள் அனுமதிக்கவில்லை. அந்த அறையில் இருந்த பல பெற்றோர்கள் இந்த சுயநலமான நடத்தையை கவனித்துக் கொண்டிருந்ததுதான் என் பார்வையில் பட்ட முதல் விஷயம். நான் இருமடங்கு சங்கடத்தில் நெளிந்தேன். ஏனெனில் அந்த நேரத்தில் பல்கலைக்கழக வகுப்புகளில் மனித உறவுகளை பற்றி நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தேன். என் வீட்டிற்கு வந்திருந்த பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு எனக்கு நன்றாக புரிந்தது. அதை என்னால் உணர முடிந்தது. அந்த அறை உண்மையில் களை கட்டியிருந்தது. பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்த குழந்தைகள் அனைவரும் என்னுடைய மகளை சுற்றி நின்று கொண்டு தாங்கள் அவளுக்கு கொடுத்த பரிசுகளை வைத்து விளையாடுவதற்காக அவற்றை தருமாறு அவளிடம் தங்கள் கைகளை விரித்தபடி கேட்டனர். என் மகள் விடாப்பிடியாக மறுத்து கொண்டிருந்தாள். பகிர்ந்து விளையாடுவதற்கு நான் என் மகளுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். பகிர்ந்து கொள்ளுதல் என்னும் விழுமியம் நாங்கள் நம்புகின்ற மிக அடிப்படையான விஷயங்களில் ஒன்று.
என்று நான் எனக்குள் கூறிக்கொண்டேன். எனவே முதலில் நான் அவளிடம் ஒரு எளிமையான கோரிக்கையை முன்வைத்தேன். செல்லமே, உன் நண்பர்கள் உனக்கு பரிசளித்துள்ள பொம்மைகளை தயவு செய்து நீ அவர்களுடன் பகிர்ந்து விளையாடுவாயா என்று நான் அவளிடம் கேட்டேன். முடியாது என்று உடனடியாக அவள் மறுத்தாள். என்னுடைய இரண்டாவது வழியாக அவளிடம் காரணம் கற்பிக்க முயன்றேன். செல்லமே, அவர்கள் உன் வீட்டில் இருக்கும்போது உன்னுடைய பொம்மைகளை நீ அவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் நீ அவர்கள் வீட்டிற்கு செல்லும் போது அவர்கள் தங்களுடைய பொம்மைகளை உன்னுடன் பகிர்ந்து விளையாடுவார்கள் என்று நான் கூறினேன். மீண்டும் முடியாது என்ற பதில் உடனடியாக வந்தது. என் மகள் மீது என்னால் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை என்பது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிந்ததால் அது எனக்கு இன்னும் அதிகப்படியான தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. மூன்றாவதாக நான் கையூட்டு முறையை பயன்படுத்தினேன். நான் அவளிடம் மிகவும் மெதுவாக, நீ அவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் உனக்கு பிடித்தமான இனிப்பு பண்டம் ஒன்றை நான் உனக்கு தருவேன் என்று கூறினேன். எனக்கு இனிப்பு பண்டம் வேண்டாம் என்று அவள் கத்தினாள். இப்போது நான் எரிச்சலடைய தொடங்கியிருந்தேன். நான்காவது முயற்சியாக பயத்தையும் அச்சுறுத்தலையும் நான் பயன்படுத்தினேன். நீ பகிர்ந்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நீ பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளப் போகிறாய் என்று நான் அவளிடம் கூறினேன். அவள் அழுதவாறே, அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, இவை யாவும் என்னுடைய விளையாட்டுப் பொருட்கள், இவற்றை நான் யாரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று கூறினாள். இறுதியாக நான் அதிகாரத்தை பயன்படுத்தினேன். நான் அவளிடம் கேட்காமலேயே அவளுடைய சில பொம்மைகளை எடுத்து
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.